இந்த பாடல் சொல்லுகிறது, தாயினும் மேலாக அன்பு வைத்தவர், இரத்தத்தையே சிலுவையிலே நமக்கு தந்தவர், அவர் நம்மை மறந்துடுவாரா? நம்மை வெறுத்திடுவாரா? உன்னுடைய நம்பிக்கையை எந்த சூழ்நிலையிலையும் விட்டு விடாதே. நீ நம்பினவர் அவர் கைவிடவே மாட்டார். கர்த்தாவே, உம்மை தேடுகிறவர்களை நீர் கைவிடுகிறது இல்லை என்று வேதத்திலே வாசிக்கிறோம். நிச்சயமாக ஆண்டவர் தம்முடைய பிள்ளைகளை ஒருபோதும் மறவாமல், ஒருபோதும் கைவிடாமல் உங்களையும் என்னையும் இந்த நாள் வரை கண்ணின் மணியை போல பாதுகாத்து நடத்தி வந்த தேவனுக்கு நாம் நன்றி சொல்லுவோம். இந்த பாடலை பாடுவோம். இதில் உள்ள ஒவ்வொரு கவியினுடைய அர்த்தத்தையும் உணர்ந்து ஆண்டவருடைய நாமத்தை நாம் உயர்த்துவோம், ஸ்தோத்தரிப்போம். கர்த்தர் ஒருவரே நம்மை வழி நடத்தினார். அந்நிய தேவன் நம்மோடு கூட இருந்ததில்லை. கழுகு தன் கூட்டை கலைத்து தன் குஞ்சுகளின் மேல் அசைவாடி தன் செட்டைகளை விரித்து அவைகளை எடுத்து அவைகளை தன் செட்டைகளின் மேல் சுமந்து கொண்டுகிறது போல உங்களையும் என்னையும் சுமந்து கொண்டு வந்த தேவன் அவர். அவனை நம்மை கண்ணின் மணியைப் போல காத்தருளினார் என்று உபாகமத்திலே வாசிக்கிறோம். பாடுவோம். இந்த தேவனை நாம் அவருடைய அன்பை நினைத்து அவரை பாடுவோம், ஸ்தோத்தரிப்போம்.
தாய் கூட பிள்ளைகளை மறந்து போகலாம், சிங்கம் கூட குட்டிகளை பட்டினி போடலாம்.
காட்டுக்கு ராஜாவாக சிங்கம் இருந்தாலும் அது கூட தன்னுடைய குட்டிகளை பட்டினி போடலாம்.
தாய் கூட பிள்ளைகளை மறந்து போகலாம், சிங்கம் கூட குட்டிகளை பட்டினி போடலாம்.
தாய் தன் பாலகனை மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார்.
தாயினும் மேலாக அன்பு வைத்தவர், ரத்தத்தையே சிலுவையிலே உனக்கு தந்தவர்.
தன்னுடைய ரத்தத்தை, தன்னுடைய சொந்த ரத்தத்தை சிந்தி சம்பாதித்து கொண்ட சபை.
தாயினும் மேலாக அன்பு வைத்தவர், ரத்தத்தையே சிலுவையிலே உனக்கு தந்தவர்.
ஆண்டவர் இந்த சபைக்காக தன்னுடைய ரத்தத்தை சிந்தினார். அவர் நம்மை மறப்பாரா?
மறந்திடுவாரோ உன்னை வெறுத்திடுவாரோ, மறந்திடுவாரோ உன்னை வெறுத்திடுவாரோ, உன் நம்பிக்கையை விட்டு விடாதே, நீ நம்பினவர் கைவிட மாட்டார்.
அவர் நம்மை வெறுப்பாரா? உங்களுடைய ஆத்மாவை பார்த்து சொல்லுங்கள், உன் நம்பிக்கையை நீ விட்டு விடாதே.
உன் நம்பிக்கையை விட்டு விடாதே, நீ நம்பினவர் கைவிட மாட்டார்.
நீ நம்பினவர் அவர் ஒருபோதும் கைவிட மாட்டார். தாய் கூட பிள்ளைகளை மறந்து போகலாம், சிங்கம் கூட குட்டிகளை பட்டினி போடலாம்.
தாய் கூட பிள்ளைகளை மறந்து போகலாம், சிங்கம் கூட குட்டிகளை பட்டினி போடலாம்.
நீ
நீ அவரை தெரிந்து கொள்ளவில்லை, அவர் அல்லவோ உன்னை தெரிந்து கொண்டார்.
உலக தோற்றத்துக்கு முன்னமே என்று வேதம் சொல்லுகிறது.
நீ அவரை தெரிந்து கொள்ளவில்லை,
நீங்களும் நானும் பிறவாவதற்கு முன்னமே, தாயின் கர்ப்பத்தில் உற்பத்தி ஆவதற்கு முன்னமே,
அவர் அல்லவோ உன்னை தெரிந்து கொண்டார். நேற்று அல்ல இன்று அல்ல தாயின் கருவில் தோன்றும்.
எஸ், தாயின் கருவில் தோன்றும் முன்னே,
நேற்று அல்ல இன்று அல்ல தாயின் கருவில் தோன்றும் முன்னே. தாய் கூட பிள்ளைகளை மறந்து போகலாம், சிங்கம் கூட குட்டிகளை பட்டினி போடலாம்.
எஸ், சிங்கம் கூட தன்னுடைய குட்டிகளை பட்டினி போடலாம். தாய்
தாய் கூட பிள்ளைகளை மறந்து போகலாம், சிங்கம் கூட குட்டிகளை பட்டினி போடலாம். நீ அவரின் முகத்தை நோக்கி பார்த்தால் உந்தன் வாழ்வு வெளிச்சமாக மாறும்.
நீங்கள் பிரச்சனையை நோக்கி பார்க்க வேண்டாம், இந்த உலகத்தில் உள்ள மனிதர்களை நோக்கி பார்க்க வேண்டாம்.
நீ அவரின் முகத்தை நோக்கி பார்த்தால் உந்தன் வாழ்வு வெளிச்சமாக மாறும்.
ஆண்டவருடைய முகத்தை நோக்கி பார்க்கும் பொழுது வெளிச்சமாகும், பிரகாசிக்கும்.
கர்த்தருக்கு காத்திருப்போர் வெட்கப்பட்டு போவதில்லை, கர்த்தருக்கு காத்திருப்போர் வெட்கப்பட்டு போவதில்லை. தாய் கூட பிள்ளைகளை மறந்து போகலாம், சிங்கம் கூட குட்டிகளை பட்டினி போடலாம். தாய் கூட பிள்ளைகளை மறந்து போகலாம், சிங்கம் கூட குட்டிகளை பட்டினி போடலாம்.
ஆண்டவருடைய அன்பை எண்ணி பார்த்து பாடுவோம். ஆண்டவர் எவ்வளவாய் நம்மேல் அன்பு கூர்ந்தார்.
தேவன் உனக்கு சொன்ன வார்த்தை எல்லாம் ஒன்று கூட மாறி போவதில்லை. தேவன் உனக்கு சொன்ன வார்த்தை எல்லாம் ஒன்று கூட மாறி போவதில்லை.
எஸ், விசுவாசிப்போம், ஒன்று கூட மாறி போவதில்லை. ஏனென்றால் அவர் வாக்கு மாறுவதற்கு மனிதன் அல்ல.
நேற்றும் இன்றும் என்றும் மாறா தேவனேசு மாறினாரே.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராயிருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது.
நேற்றும் இன்றும் என்று மாறா தேவனேசு மாறினாரே.
தாய்
தாய் கூட பிள்ளைகளை மறந்து போகலாம், சிங்கம் கூட குட்டிகளை பட்டினி போடலாம். தாய் கூட பிள்ளைகளை மறந்து போகலாம், சிங்கம் கூட குட்டிகளை பட்டினி போடலாம். உன்னை என்றும் நேசிக்கின்ற தேவன்
நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, நான் உன்னை கைவிடுகிறதும் இல்லை என்று வாக்கு கொடுத்திருக்கிறார்.
உன்னை விட்டு விலகி போவதில்லை. உன்னை என்றும் நேசிக்கின்ற தேவன்
நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை கைவிடுவதில்லை.
உன்னை விட்டு விலகி போவதில்லை.
நித்தம் என்னை நடத்திடுவார், நித்தியத்தில் சேர்த்திடுவார். நித்தம் என்னை நடத்திடுவார், நித்தியத்தில் சேர்த்திடுவார். தாய் கூட பிள்ளைகளை மறந்து போகலாம், சிங்கம் கூட குட்டிகளை பட்டினி போடலாம். தாய் கூட பிள்ளைகளை மறந்து போகலாம், சிங்கம் கூட குட்டிகளை பட்டினி போடலாம்.
நீங்களும் நானும் ஆராதிக்கிற தேவன் தாயினும் மேலாக உங்கள் மேல் அன்பு வைத்திருக்கிறார்.
தாயினும் மேலாக அன்பு வைத்தவர், இரத்தத்தை சிலுவையிலே உனக்கு தந்தவர்.
மகனே, மகளே, நீ என்னை அண்டிக்கொள், என்னை பற்றிக்கொள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆண்டவர் தன்னுடைய மார்பிலே உங்களை அணைத்துக் கொள்ளும்படியாய் விரும்புகிறார்.
தாயினும் மேலாக அன்பு வைத்தவர், இரத்தத்தையே சிலுவையிலே உனக்கு தந்தவர். மறந்திடுவாரோ உன்னை வெறுத்திடுவாரோ, மறந்திடுவாரோ உன்னை வெறுத்திடுவாரோ, உன் நம்பிக்கையை விட்டு விடாதே, நீ நம்பினவர் கைவிட மாட்டார். உன் நம்பிக்கையை விட்டு விடாதே, நீ நம்பினவர் கைவிட மாட்டார். தாய் கூட பிள்ளைகளை மறந்து போகலாம், சிங்கம் கூட குட்டிகளை பட்டினி போடலாம். தாய் கூட பிள்ளைகளை மறந்து போகலாம், சிங்கம் கூட குட்டிகளை பட்டினி போடலாம்.
உங்களையும் என்னையும் மறவாமல் காத்த தேவனுக்கு நாம் நன்றி சொல்வோம். கரங்களை தட்டி எல்லாரும்.